அல்லேலூயா. வானங்கள் அவருடையது, பூமி அவருடையது, பூமியின் நிறைவும் அவருடையது, ஆடு மாடுகள் அவருடையது, ஜீவராசிகள் அவருடையது, வெள்ளியும் பொன்னும் அவருடையது, எல்லாம் அவருடையது. நாம் அவருடையவர்கள். அவரோ என்ன பண்ணாராம்? மனுஷனுக்கு கொடுத்தார். எப்போ கொடுத்தார் இதை? ஆதியாகமத்தை நீ வாசிக்கும் போது ஆண்டவர் ஆதாமை ஏவாளையை உண்டாக்கிட்டு இதையெல்லாம் படிச்சுட்டு சொல்றாரு, இதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆதாமுக்கு ஏவாளுக்கும் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. படைத்தது எல்லாம் தேவன் மனிதனுக்காக படைத்தார். சர்வ சிருஷ்டியின் தேவன், சர்வத்தையும் படைத்த தேவன் அதை படைத்து பூமியும் அதன் நிறைவையும் மனிதனுக்கு ஆளுகையாக ஒப்பு கொடுத்தார். மனிதனோ அதை ஆளுகை செய்யாமல் இழந்து விட்டான். பாவத்தினாலே, பிசாசின் வஞ்சனையினாலே, சர்வம் அவனை வஞ்சித்ததினாலே என்ன பண்ணிட்டான்? பாவம் செய்தான், பாவத்துக்கு அடிமையாகிவிட்டான். ஆகினாலே அவன் ஆளுகை இழந்தான். பூமியிலே மறுபடியும் அந்த ஆளுகையை இயேசு வரும்போது திரும்ப அதை தந்தார். இழந்து போனதை அனைத்து நிறைவுகளையும் கிறிஸ்து கொண்டு வந்து கொடுத்தார். சிலுவையிலே மீட்டெடுத்தார், சிலுவையிலே வெற்றி சிறந்தார். யாரே? சாத்தானை தோற்கடித்து அவனை நிர்வாண கோலமாக்கி, அவனிடத்தில் இருந்த வல்லமையும் அதிகாரத்தை உரிந்து கொண்டு நிர்வாணமாக கோலமாக்கி, அல்லேலூயா, வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அப்போஸ்தலருக்கு சொல்லிட்டு போனார். அல்லேலூயா. அப்படியாப்பட்ட அதிகாரம் பெற்றவர் தான். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. இந்த பூமி யாருடையது? கர்த்தருடையது. ஆமே. இந்த பூமி கர்த்தருடையது என்பதை நீங்கள் உணரணும். இது நமக்காக கொடுக்கப்பட்டது. உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. உலகமும் அதில் குடிகளும் அப்படின்னா என்னது? குடிகள்னு என்னது? மக்களுங்க. அதோடைய குடிகள், குடிமதிப்பு எழுதப்படுகிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதோடைய குடிகள். அப்போ எல்லாருமே தேவனுடைய மக்களாக இருக்கிறோம். அது உள்ள எல்லா மக்களும் யாருடையவர்கள்? கர்த்தருடையவர்கள். ஆமீன், அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவரே அதை கடலுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தினார். பூமியை எங்கே அஸ்திபாரப்படுத்தினார்? கடலுக்கு மேலே அஸ்திபாரப்படுத்தினான். கடல்ல தாங்க அஸ்திபாரம் படுத்தப்பட்டிருக்குது. இந்த பூமி எங்கே அஸ்திபாரம் இருக்குது? விஞ்ஞானிகள் ஆயிரம் சொல்லிட்டோம். என்ன அவன் பெரிய விஞ்ஞானியாக இருக்கட்டும், வேதம் என்ன சொல்லுதோ அதான் உண்மை. ஆமே. பூமி எங்கே அஸ்திபாரம் பண்ணப்பட்டிருக்கு? கடலுக்கு மேலே. கடல் எங்கே அஸ்திபாரம் பண்ணப்பட்டிருக்குது? பூமிக்கு கீழே. சர்வத்தையும் தமது வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்கி கொண்டு இருக்கிறாராம். யாருக்கும் புரியல நம்மளுக்கு. யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, கடவுள் எப்படியாப்பட்ட கிரியை மகத்துவத்தை செய்திருக்கிறாரு.
அல்லேலூயா. கடலுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தினார். கடலுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தினார். ஒரு பந்து எப்படி தண்ணிக்குள்ளே போட்டால் சுற்றின்னு இருக்குதோ அது மாதிரி தான் பூமி என்ன பண்ணுது இப்போ சுற்றி கொண்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஆண்டவருக்கு தெரியும். நம்ம அதனால தான் கடலுடைய ஆழத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் அப்படியே நினச்சி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இதை வாசிக்கும் போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், அப்படி தான் நினைப்பேன். கடவுள் ஒரு பந்தை போல் இந்த உலகத்தை உண்டாக்கிய தண்ணீரில் போட்டு வச்சிருக்கிறார். அந்த குடிகளாக இருக்கிறோம் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், அந்த பூமியிலே வசித்து வருகிறோம். மூணு பக்கம் தண்ணிங்க, கடல். நம்ம பூமியை சுற்றி மூணு பக்கமும் தண்ணீராக நிறைந்திருக்குது. ஒரு பக்கம் மலை, எல்லையை கண்டுபிடிக்க முடியல. விஞ்ஞானி சொல்கிறதில் நான் நம்பல, வேதம் சொல்லுகிறதை நம்புகிறேன். யோபு முதல் புஸ்தகம் அதுதான், யோபு புஸ்தகம் தான். ஆனாலும் யோபு நடுவில் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் யோபு சொல்லுகிறா, பூமியை தண்ணீரினால் பரப்பினவரை துதிங்கள். பூமி எப்படி பண்ணுகிறாரா, தண்ணீர் மேலே பரப்பினவரை துதியுங்கள் என்று சொல்றார். இந்த உலகத்தை தேவன் எப்படி படைத்திருக்கிறாரே, தண்ணீர் மேலே பரப்பி வைத்திருக்கிறார் என்று. அதான் கல் தோண்டி மண் தோண்டா காலத்திலே மூத்த கொடி யோபு, நம்முடைய யோபு. அந்த காலத்திலிருந்து தேவன் என்ன பண்ண சரியா அறிந்து கொண்டிருக்கான் மனுஷன். நாம் அறியணுங்க தேவன் யாருன்னு. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. அதுதான் சொல்றாரு இங்க, அவரை அதை கடலுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தினார். எதை? கட சமுத்திரத்தை அல்ல, பூமியை அது மேல என்ன பண்ணுறாரு, அஸ்திபாரப்படுத்தியிருக்கிறார். ஒருவர் சொன்னார், ஒரு விஞ்ஞானி சொன்னார் பூமி வந்து சதுரமாக இருக்கிறது என்று சொன்னார். ஒரு விஞ்ஞானி சொன்னார் சதுரமாக இல்லை முக்கோணமாக இருக்கிறதுன்னு சொன்னார். ஒரு விஞ்ஞானி சொன்னார் அப்படி இல்லை கோழி முட்டை போல இருக்குதுன்றார். ஒரு விஞ்ஞானி என்ன சொல்றாரு, ஒவ்வொன்றும் சொல்லுகிறார். பூமி உருண்டை மேல் வீற்றிருப்பவரை துதியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அது நம்முடைய விஞ்ஞானிகள் ஆவியிலே ஆவியினால் உணர்கிறார்கள். பூமி உருண்டை என்பதை ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்க, பூமி உருண்டை என்பது கண்டுபிடிச்சிட்டாங்க. வேதம் என்ன சொல்லுதோ அதாங்க உண்மை. அல்லேலூயா. வேதத்தை வைத்து தான் உலகமே படைக்கப்படுது. இந்த வேத உலகத்துக்கு இந்த உலகத்துக்கு என்ன மேப்பை சொல்லுவாங்க, டிராயிங். என்ன டிராயிங் சொல்லுவாங்க? ஸ்கெட்சு, ப்ளூ பிரிண்ட் ஸ்கெட்சு. இந்த உலகத்துக்கு ஸ்கெட்சு இதுதாங்க. ஆமாம், இதை பார்த்தாலே எங்கெங்கே என்னென்ன எப்படி எப்படி உண்டாக்கினா அது எல்லாம் என்ன என்ன எப்படி எப்படிலாம் ஆண்டவர் படைத்தார் எல்லாத்தையும் இது இதை பார்த்தா தெரிஞ்சிடும். ஆமீன், அல்லேலூயா. இது கடவுள் கொடுத்த வேத புஸ்தகங்க, மனுஷன் கொடுத்தது இல்லை. வேத கடவுள் கொடுத்த வேத புஸ்தகம் இது பொய்ன்னு சொல்லவே முடியாது. இது எத்தனையோ தடவை வாசித்து பார்த்தோம். அதை எத்தனை சத்தியங்களை ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க. நதிகளை ஆ அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். பூமி மேலே நதிகளை ஸ்தாபித்தாராம். நதிகள் நம்ம சொல்கிறோம், எவ்வளோ நதிகள் இருக்குது பூமியில். யமுனா, கங்கா, காவேரி, ஏதோ ஒரு பேர் வச்சுட்டான். அன்றைக்கி ஆண்டவர் பேர் வச்சது ஐப்ரத் நதி.
ஆ? அந்த நதிகள்லாம் நான்கு நான்கு நதிகள் ஏதேன் தோட்டத்திலிருந்து புறப்பட்டது. ஆமே. நதிகளை உண்டாக்கினார். யார் உண்டாக்கினது? கடவுள் தான் நதிகளை உண்டாக்கினார். நதிகளை உண்டாக்கின தேவன். அல்லேலூயா. பூமியின் மேல் நதிகளை உண்டாக்கினார். எதற்காக? பூமி வளமாக ஆவதற்காக, மனிதனுக்கு நன்மை உண்டாகும்படியாக, ஜீவராசிகள் பலனடைவதற்காக, உலகத்தை படைத்த சர்வ சிருஷ்டிகளுக்கும் ஆகாரம் உண்ணுவதற்காக நதிகளை உண்டாக்கினார். வளமான தோட்டத்தை உண்டாக்கினார். ஆமீன். அல்லேலூயா. வானம் கர்த்தருடையது, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையவைகளாக இருக்கிறது. அல்லேலூயா. நதி எங்கே போகிறது அப்படின்னு ஒரு மனுஷன் பாடுறான், கடலை தேடு அப்படின்னா. அப்போ அந்த நதியை உண்டாக்கினவர் கர்த்தர் தான், அந்த கடலை உண்டாக்கினவர் கர்த்தர் தான். அல்லேலூயா. அந்த அந்த எண்ணங்கள் நமக்கு வரணும் பாருங்க. கர்த்தருடைய யார் கர்த்தருடைய பர்வதத்திலே ஏறுவார்கள்? ஏன் பைபிள் வாசிக்கும் போது இந்த வசனத்தை என்ன பண்ணணும்னா ஆ வாசிக்கணும். அடுத்தது அடுத்தது அதுக்கு தான் உங்களுக்கு மைக்கை கொடுத்துருக்குது. என்ன பண்ணணும்? அடுத்து அடுத்து என்ன பண்ணணும்? வசனத்தை வாசிக்க நீங்கள் என்ன பண்ணணும்? சத்தமாக வாசிக்கணும். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். ஆ மைக்கை கொடுத்தவங்க மட்டும் வாசிக்க தேவையில்ல. மைக்கு எதுக்கு கொடுத்துருக்குது? வாசிக்க கொடுத்துருக்குது. என்ன பண்ணணும்? வாசிக்கணும். அப்போது கர்த்தருடைய வார்த்தையிலே கவனம் இல்லைன்னா நீங்கள் எப்படி இருக்கும்? எனக்கு இங்கே பத்தி எரியும். புரியுதுங்களா? எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். வசனத்தை கவனமாக இல்லைன்னா, நீங்கள் கேட்கலன்னா, மந்த இருதயமும் மந்த புத்தியுமாக இருந்தீங்கன்னா ஒன்றுத்துக்கு உதவ மாட்டீங்க. வசனத்தை ஆண்டு க ஆவலோடு என்ன பண்ணணுமா? விழுங்கணும். ஜாக்கிரதை இங்கே இருக்கணும், கவனம் இங்கே இருக்கணும். ரெண்டு மணி நேரம் ஆராதனைன்னா இங்கே இருக்கணும் கவனம். ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட பொறுப்பில் கவனமாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் அந்த அந்த கவனத்தை என்ன பண்ணணும்? அதில் நாட்டணும் பாருங்க. வசனத்தை படி சொன்னால் டக்கு என்ன பண்ணணும்? சத்தமாக படிக்கிறதுக்கு தெரியணும். என்னென்னமோ படிக்கிறோமே, அதை படிக்கணும் வசனத்தை. யார் கர்த்தருடைய பர்வதத்திலே ஏறுவான்?
ஏறுவான்.
யார் அவருடைய பரிசுத்த பர்வதத்திலே?
யார் அவருடைய பரிசுத்த யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்?
யார யார் நிலைத்திருக்க முடியும்? யார் நிலைத்திருக்க முடியும்? யார் அவர் பர்வத்தில் ஏற முடியும்? பர்வதம் சீயோனுக்கு நேராக ஏற முடியுமா? அவருடைய ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக போக முடியுமா? யார் அவர் பரிசுத்த ஸ்தலத்திலே நிலை நிற்க முடியும்? ஆமே. அவருக்கு முன்னாடி யாரும் நிலை நிற்க முடியாது. ஆமே. அல்லேலூயா. அதெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்க. கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்திலே மாசு இல்லாதவனுமா இருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கூடாமல் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே.
இருதயத்தில் இல்லாதவனுமாயிருந்து ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடு கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே.
யார் பர்வதத்துக்கு முன்னாடி நிற்க முடியும்? யார் பரிசுத்த ஸ்தலத்தில் போய் நிற்க முடியும்? வானத்தை பூமியை படைத்த தேவன் முடியாடி முன்னாடி போய் நிற்கணும்னா, அவருடைய ஆலயத்துக்கு முன்னாடி நிற்கணும்னா, அவருக்கு முன்னாடி போய் நிற்கணும்னா, கைகளில் சுத்தமுள்ளவனாய், மாசில்லாதவனாய், இருதயத்திலே மாசில்லாதவனாய், கைகளில் சுத்தம். ஆமே. பரிதானம் வாங்காமல் இருப்பது நல்லது. ஆமே. பரிதானம் வாங்குவது, தவறான காரியங்கள் செய்வது, கைகளினால் துன்மார்க்கமான காரியங்களை செய்வது, பரிசுத்தம் இல்லாததை குறிக்கிறது. இருதயத்திலே சுத்தமுள்ளவன் மாசில்லாதவனாய் இருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்காமல், தன்னுடைய ஆத்மாவை என்ன பண்ணக்கூடாது?
மாயை ஒப்பு கொடுக்கக்கூடாது.
மாயைக்கு ஒப்பு கொடுக்க கூடாதுங்க. ஆமே. கையில சுத்தம், இருதயத்தை சுத்தம் இருக்கணும். மாயைக்கு, உலகத்துக்கு, உலகத்தின் வழி பக்கமாக போயிடக்கூடாது. இந்த உலகமே மாயை. சாலமோன் சொல்றாரே, வானத்துக்கு கீழே சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை என்று சொல்கிறான். தேவன் ஒருவரே மாயம் இல்லாத தேவன். ஆமே. வானத்தை பூமியை படைத்த ஒருவர் தான், சூரியனுக்கு மேலே இருக்கிறவர் அவர் ஒருவர் தான் மாயை இல்லாதவர். இந்த உலகம் முழுவதும் மாயை. நீ பார்க்கறதெல்லாம் மாயை. ஒரு நாள் மறைந்து போகும், அழிந்து போகும். சூரியன் அழியும், மர சந்திரன் அழியும், பூமி அழியும், பூமியில் இருக்க அனைத்து ஜீவராசிகள் அழிந்து போகும். எல்லா மனிதர்களும் அழிந்து போகலாம். பூமியிலே எந்த ஜீவராசிகளும் இல்லாமல் போகலாம். எல்லாம் மாயை. நீ காண்கிறதெல்லாம் மாயையா இருக்கிறது. காணாத ஒருவர் இருக்கிறார், அவர் ஒருவரே நித்தியமானவர். அல்லேலூயா. மாயமற்றவர். அல்லேலூயா. இப்போது அவர் நமக்கு மாயமா தெரிகிறார். இப்போது அவர் நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அது மாயை போல இருக்குது. ஆமே. அவர் ஒருவரே நித்தியமானவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. ஆ
கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே.
கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே. கபடாய், இன்னைக்கு நிறைய கபடாய் ஆணையிடுறாங்க. பொய் சத்தியத்தை செய்கிறார். கபடு நடிக்கிறது, நாடகம், நாடகம் நடிக்கிற, கபடாய் வஞ்சனையாய் ஏமாற்றுகிற, மோசம் போக்குகிற, கபடாய் நடக்கிற மனிதர்களாக நாம் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆணையிடு, கபடாய் ஆணையிடுகிற தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. இன்னைக்கு நிறைய பேருடைய ஆத்மாவில் கபடு இருக்கிறது. கபடு, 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 நிறைய கபடு, வஞ்சகமான பேச்சுகள், பொல்லாத பேச்சுகள், யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உன் மனசாட்சிக்கே தெரியும். அல்லேலூயா. நிறைய பேர் மனசாட்சிக்கே தெரியும். கபடான வாழ்க்கை, கபடான பொல்லாத காரியங்களை மனிதன் செய்து கொண்டு இருக்கிறான். பேச்சில சுத்தம் இல்லை. உங்களை சொல்லலை, ஆனால் நீங்கள் எப்படிலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பார்த்த மனிதர்களை நிறைய பேர் வார்த்தையில் சுத்தம் இல்லாதவன், பரிசுத்த வேதத்தை தூக்கின்னு பரிசுத்தம் இல்லாமல் சுத்தம் இல்லாமல் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. ஒரு நாள் கூட அவன் ஒரு உண்மையை காப்பாற்ற மாட்டேன்றான். அவன் கேட்டால் நான் பரிசுத்தவான்னு சொல்லுவான், நான் பிஷப்னு சொல்லுவான். ஒன்றுத்துக்கு உதவாதவன். இந்த சத்திய வேதத்தை கையில் எடுத்துக்கின்னு மாயைக்கு தன்னை ஒப்பு கொடுக்க கூடாது. பேசுனதில் பேசுனத உண்மையாக இருக்கணும். மாயமான பேச்சு, அங்கே ஒரு பேச்சு, இங்கே ஒரு பேச்சு, அங்கே கலகம், இங்கே கலகம், கலகம் பண்ணி திருந்தது மாயைக்கு ஒப்பு கொடுக்கிறார் உன் இருதயத்தை. பொல்லாத ஆட்கள்.
பதவிக்காகவும் பணத்துக்காகவும் பெருமைக்காகவும் மாயான பேச்சுகள். இப்படியாப்பட்டவன் கபடு உள்ளவன், இருதயத்தை சுத்தம் இல்லாதவன், அவன் பொய்யனும் மாய்க்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவனுமா இருக்கிறான். பொல்லாத பிசாசு அவன் ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கிறது. இருதயத்தில் சுத்தம் இல்லாதவன், கையில சுத்தம் இல்லாதவன், வாயில சுத்தம் இல்லாதவன், மாசற்று நடக்கிறவன் தேவனுக்கு முன்பாக போய் நிற்க முடியாதுங்க. யாரும் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. ஆமென், அல்லேலூயா. அவன் கர்த்தராலே ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனாலே நீதியும் பெறுவான்.
ஆசீர்வாதத்தையும்
ஆமென், அல்லேலூயா. அப்படியாப்பட்டவன் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற மாட்டான். எப்படியாப்பட்டவன்? தன் இருதயத்தை மாய்க்கு ஒப்பு கொடுத்தவன், கையில் சுத்தம் இல்லாதவன், அவன் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. யார் ஆசீர்வதிக்கப்படுவான்? இதையெல்லாம் என்ன பண்ணுவான்? சுத்தமாக காத்துக்கொள்கிறவன் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படுவான். அல்லேலூயா. நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாக இருக்கணும். அல்லேலூயா. நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். ரட்சிப்பின் தேவனால் நீ நீதியையும் பெறுவான்.
பெறுவான்.
நீதியை பெறணும். ஆமே. தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட நீதி இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய தேவ நீதியா இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க, இயேசுதான் என்னுடைய தேவ நீதியா இருக்கிறார்.
தேவ நீதியா
அல்லேலூயா. என்னுடைய பாவத்துக்காக, என்னுடைய சாபத்துக்காக தேவ நீதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் அங்கீகரிக்கிற ஒரே நீதி இயேசு கிறிஸ்துவை ஒரே பலியாக ஒப்பு கொடுத்ததினாலே, அவரை விசுவாசிக்கிறதுனாலே உங்களுக்குள்ள அந்த தேவ நீதி பலிக்கு விசுவாசிக்கிற எவனுக்குள்ள பலிக்கு வித்தியாசமே இல்லை.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. நீ விசுவாசிக்கிற உனக்குள்ள தேவ நீதி உண்டாகும். உன் இருதயத்தில் மாசு இருக்குது, சுத்தம் இல்லை, கண்களில் சுத்தம் இல்லை, இருதயத்தில் சுத்தம் இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சு? எல்லாத்தையும் தேவ நீதி சரியாக்கிடுச்சுங்க. அல்லேலூயா. இயேசு தான் தேவ நீதி. இயேசுவை நீ விசுவாசித்தா பாவம் உன்னை தொடாது. இயேசுவை விசுவாசித்தா உனக்கு அவராலே நீதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எந்த மனுஷனும் தேவனுக்கு முன்பாக நீதிமான் ஆக முடியாது. இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக மாற முடியும். இயேசுவே தேவ நீதியா இருக்கிறார். பிதா விரும்புகிற ஒரே தேவ நீதி இயேசுவை தன் குமாரனை ஒப்பு கொடுத்ததினால அந்த தேவ நீதியை கல்வாரி சிலுவையிலே நிறைவேற்றி முடித்து விட்டார். அல்லேலூயா. இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவன் தான் தேவனுக்கு முன்பாக அந்த பரிசுத்த பர்வதத்துக்கு முன்பாக போய் நிற்க முடியும். வேற யார் பர்வதத்துக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. இந்த உலகத்தில் நீ கோடீஸ்வரனா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், உலக அந்தஸ்துகள் ஆஸ்திகளை பெற்றிருக்கலாம். ஆனா தேவனுக்கு முடியாது. அல்லேலூயா. வாழ்க்கையில் இயேசு இல்லை என்றால் முன்பாக நிற்க முடியாது. ஆமே. இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் வாசிங்க. இதுவே ம்
விசாரித்து சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி.
அவரை தேடி விசா ஆமென். அவர் யார் என்பதை விசாரித்து, அவர் இரட்சகர் என்பது ஆண்டவர் என்று தேடி அவர் விசாரித்து, யாக்கோபின் சந்ததியே, யாக்கோபு என்கிற பனிரெண்டு சந்ததிகளே, நீ அவரை தேடி பூமியை படைத்தவர் யார்? சமுத்திரங்களை உண்டாக்கினவர் யார்? சமுத்திரங்களை உண்டாக்கினவர் யார்? மலைகளை உண்டாக்கினவர் யார்? நட்சத்திர உண்டாக்கினவர் யார்? கோள்களை உண்டாக்கினவர் யார்? காற்றை படைத்தவர் யார்? இவர் யார் என்பதை நீ தேடி கண்டுபிடிக்கணும். யாக்கோபின் சந்ததியே, தேவனை தேடி கண்டுபிடி. அவர் தூரமா இல்லை, அவர் தேடுகிறவர்களுக்கு சமீபமா இருக்கிறார். மனதோடு கர்த்தரை நீ தேடுவாய் என்றால் அவர் உனக்கு சமீபமா இருப்பார். நீ தேவனை தேடணும். ஆமென், அல்லேலூயா. அங்கே இங்கும் போய் எதையோ தேடி கொண்டு இருக்கிறோம். ஆனா தேவனை தேடணும், கர்த்தரை தேடணும். எங்க போய் தேடுவது? ஆண்டவர் இல்லை என்றால் அவர் கடவுளை பற்றி அறிகிற அறிவு, கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவு, அதுதான் உனக்கு நித்திய ஜீவனை உண்டாக்குறது. அல்லேலூயா. தேவனை அறிகிற அறிவினாலே நம்முடைய இருதயத்தை நிரப்புவதுதான். ஆமென். நம்ம எல்லாரும் தேவனை தேடணும். யாக்கோபின் சந்ததியே, நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க? தேவனை தேடி விசாரிங்க. இவர் யார் என்பதை தேடி விசாரிங்க. அறியப்படாத தேவன் உங்களுக்குள்ளே நான் அறிவிக்கிறேன் என்று பவுல் சொல்கிறாரே, நீங்க அறியாத ஒரு தேவனை நான் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்து. ஆமே, பிதாவினால் அனுப்பப்பட்ட குமாரனாகி வந்த இயேசு கிறிஸ்து தான் அந்த தேவன். அல்லேலூயா. இந்த உலகம் ரட்சிப்படைய, இந்த உலகம் மீட்படைய, இந்த உலகத்துக்கு பாவ விமர்சனத்தை கொடுக்க ஒரே ஒரு பலி கர்மத்தை போக்க ஒரே ஒரு தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவரை தேடி நீ விசாரிக்கணும். அப்போதான் உனக்கு ரட்சிப்பு, அப்போதான் உன் பாவ மன்னிப்பு, மீட்பு. நீ பாவத்தோடு வாழ்வாய் என்றால் அந்த வாழ்க்கையில நித்திய நரகத்துக்கு கொண்டு போயிடும். பாவத்துக்கு பரிகாரம் இயேசு கிறிஸ்து. பாவத்துக்கு பரிகாரம் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. நீ எவ்வளவு பாவத்தை செய்திருந்தாலும் அந்த பாவத்துக்கு ஒரே ஒரு பரிகாரம். ஐயா, என் பாழ் வாழ்க்கையிலே இதை செய்தா என் பரிகாரம் தீர்ந்துடுமா? இயேசு விசுவாசித்தா இந்த பரிகாரம் உனக்கு வேலை செய்யுங்க. ஆமென், அல்லேலூயா. அவரே உன் பரிகாரியான கர்த்தர். அல்லேலூயா.
வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள்,
வாசல்களே உங்க தலைகளை உயர்த்துங்கள். வாசல்களே உங்க தலைகளை உயர்த்துங்கள். வானத்துக்கு நேராக உங்க தலைகளை உயர்த்துங்கள். ஆமே, வாசல்களை உங்க தலைகளை உயர்த்துங்கள்.
ஆதி கதவுகளே உயருங்கள்.
அனாதி கதவுகளே உயருங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகையை குறித்து இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறத இங்கே வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஆமென், அல்லேலூயா. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், உங்கள் கண்களை வானத்துக்கு நேராக எடுத்து பாருங்கள். ஆமே, அனாதி கதவுகளே திற திறக்கப்படுவதாக. மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்க போகிறார். உன் இருதயத்தில் அந்த மகிமையின் ராஜா வந்திருக்கிறாரா? யார் அந்த மகிமையின் ராஜா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கை உங்களுக்குள்ளே வாழ்வதே அந்த ரகசியம் என்று சொல்கிறார். உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரா? அவர் மகிமையின் ராஜாவாக மறுபடியும் இரண்டாம் வருகையில வரப்போகிறார். அல்லேலூயா. இயேசு வரப்போகிறார். அவரே மகிமையின் ராஜா. எல்லா மகிமையும் கன கனத்திற்கும் துதிக்கும் பாத்திரரா இருக்கிற ஒரே ஒரு தெய்வம் அவரே மகிமையின் ராஜா. அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். உட்பிரவேசிப்பார். அல்லேலூயா. யார் உள்ள வரணும்? கதவை தட்டுகிறார். தோ வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறேன், உங்கள் இருதய கதவுகளை தட்டுகிறேன். யார் அந்த மகிமையின் ராஜா உள்ளே வரணும்னு நினைக்கிறீங்களோ அவர் உள்ளே வருவதற்கு நீங்க இடம் கொடுப்பா என்றால் ஆண்டவர் உங்களோட கூட வந்து போஜனம் பண்ணுவார். ஆமென். அந்த மகிமை ராஜா உங்களோட கூட இருப்பார். அல்லேலூயா. யார் அந்த மகிமையின் ராஜா? கர்த்தரா இருக்கிற இயேசு கிறிஸ்துவாமே அந்த மகிமையின் ராஜா. அல்லேலூயா. யார் அந்த மகிமையின் ராஜா? சேனையில் கர்த்தராமே அவரே மகிமையின் ராஜாவா இருக்கிறார். சேனை எங்க இருக்கிறார்? நம்முடைய ஆண்டவர் சேனைகளில் சேனையில் கர்த்தர் அவரே மகிமையின் ராஜா. ஆமென். அவர் மகிமையின் ராஜாவா இருக்கிறதுனாலே அவர் வரப்போகிறார். ஆமென். இந்த சங்கீதம் கிறிஸ்து இயேசுவை பற்றி நமக்கு இரண்டாம் வருகை குறித்து நமக்கு போதிக்கிறது. ஆமென். வேத வல்லுநர்கள் இதை ஆராய்ச்சி பண்ணி சங்கீதக்காரர் தீர்க்கதரிசனமாக எழுதப்பட்ட வார்த்தைகளை தான் உங்களுக்கு போதிக்கிறோம். ஆமென். அல்லேலூயா. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கக்கூடியதா இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. நம்முடைய தேவன் சத்தியபரரா இருக்கிறார். சங்கீதங்களை வாசிக்கும் போது நாம் தேவன் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு வல்லவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு வாரமும் சங்கீதங்களை நாம் வாசிக்கும் போது அவருடைய மகத்துவத்தையும் மகிமையை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆமென். அல்லேலூயா. இப்படியே கர்த்தர் நம்மை இந்த இருபத்தி நாலாம் சங்கீத பிரகாரம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், மாயமற்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றால் இருதயத்திலே சுத்தமும் மாயைக்கு நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுக்க கூடாது. ஆமென். அல்லேலூயா. அப்போ தேவ நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இயேசு கிறிஸ்து தான் தேவ நீதி. அல்லேலூயா. அந்த தேவ நீதியை நீங்க பெற்றிருப்பேன் என்றால் தைரியமாக கிருபாசனத்தாண்ட நாம் போய் நிற்க முடியும். இயேசு ரட்சகராக ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு இவ்வளவு பெரிய தைரியத்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கு. அதனால தான் சொன்னாரு, பயப்படாதீங்கன்னு சொன்னார். நான் இருக்கிறேன்ப்பா, பயப்படாதீங்க. நீ எங்க வந்தாலும் நான் வந்து என்ன பண்ணுவேன், உங்களுக்காக வழக்காடுவேன். யார் மேலும் குற்றம் சாட்ட முடியாது. ஆமென். யாருங்க உங்களை குற்றம் சாட்ட முடியும்? மகிமையின் ராஜா இருக்கிறாருங்க.
உங்களை நீதிமானா மாற்றினவர் அவர்தான். அவர் தான் உங்க பாவத்தை மன்னித்தவர் அவர் தான். அவரை நீ ஏற்றுக்கொண்டதுனாலே அவரே உனக்கு தேவ நீதி ஆயிடுச்சு. இந்த உலகத்துல எந்த பிசாசு எந்த மனுஷனும் உன்னை குற்றப்படுத்தவே முடியாது, உன்னை நியாயம் தீர்க்கவே முடியாது. மகிமையின் ராஜா உனக்குள்ள இருக்கிறார். நீதி உள்ள சிங்காசனத்துல வந்து உட்காரும் போது கூட அந்த மகிமையின் ராஜா உனக்காக சப்போர்ட் பண்ணுவார். இப்போது அவரே உங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அந்த மகிமையின் ராஜாவை நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த மகிமையின் ராஜாவா இருக்கிறார். அதை நாம் உணரணும். ஆமென். கடைசி காலமா இருக்குது பிள்ளைகளே. தேவ பக்தி குறைஞ்சிச்சு. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க மாட்டாங்க. நம்ம கடவுளுக்கு கனத்தை கொடுப்போம், மகிமை செலுத்துவோம். எல்லா மகிமையும் அவருக்கே உண்டாகட்டும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.